வணக்கம். நான் பரமேஷம். நான் பெங்களூரில் இருக்கேன். நான் வந்து ஒரு எம்என்சி கம்பெனியில் ஃபினான்ஸ் மேனேஜராக இருக்கேன். இப்போ born and brought up in Bangalore. நான் பிறந்து வந்தது எல்லாமே பெங்களூரில் தான். எனக்கு சின்ன வயசுலேருந்து ஒரு ஆஸ்ட்ராலஜர் மேலே ஒரு ஆஸ்ட்ராலஜி படிக்கணும்னு ஒரு ஈர்ப்பு உண்டு. ஸோ அதுக்கு முன்னாடி வந்து ஒரு தேடல் வந்து ஆஸ்ட்ராலஜி யாருக்கிட்ட கற்றுக்கணும், எப்படி கற்றுக்கணும், ஆஃபீஸ் டைமிங்ஸ் ஒத்து வருமா வராதா, அந்த மாதிரி ஒரு ஒரு கன்ஃபியூஷன்ஸ்லேயே இருந்துச்சு. அப்புறமா என்னோட என்னோட ரிலேட்டிவ்ஸ் ஒன் ஒருத்தர் வந்து ஏஎல்பியில் வந்து அட்வான்ஸ் முடிச்சுட்டு அவர் இப்போ ஒரு குட் ஆஸ்ட்ராலஜராக இருக்கார். அவர் மூலிமா வந்து நான் நான் வந்து கேட்டு நான் இந்த கோர்ஸ் ஜாயின் பண்ணேன். எனக்கு டைமிங்லேருந்து like four thirty to seven thirty வந்து என்னோடய டைமிங்ஸ் ஆஃப் கோர்ஸ் டைமிங் வந்து எனக்கு வந்து சூட்டபுளாக இருந்துச்சு. நான் கற்றுக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு கன்ஃபியூஷன்ஸ், இந்த டைமில் என்ன பண்ணலாம், பண்ணக்கூடாது, என்ன ஏது, நம்ம லைஃப் எங்கே போயிட்டுருக்கு, என்ன பிரச்சனைகள் வந்துட்டுருக்கு, என்னென்ன மாதிரி பிரச்சனைகள் இருக்குது, இந்த பிரச்சனை எதுக்காக வருது, ஏன் எனக்கு மட்டும் வருது, அந்த மாதிரி ஒரு நிறைய ஒரு திங்கிங்ஸ், ஒரு தாட், ஒரு கன்ஃபியூஷன்ஸ், ஒரு மைண்ட் வந்து மூட் ஸ்விங், இந்த அந்த மாதிரியெல்லாம் இருக்கும் போது ஒரு ஆஸ்ட்ராலஜி படிக்கணும்னு ஒரு தோணுச்சு. எதுக்காக எப்படி என்ன ஏதுன்னு. ஸோ அப்புறம் வந்து நம்ம ALP கோர்ஸ் சேர்ந்து நான் கண்டினியூஸாக ஸ்டார்டிங்லேருந்து ஒரு ஃபோர் தேர்ட்டி கிளாஸ் ஜாயின் பண்ணும்போது அது ஒரு ஒரு எக்ஸைட்மெண்ட் நம்மளுக்கு. ஒரு இந்த ஒரு ஒரு கோர்ஸ், ஒரு ஒரு ட்ரைனிங் நம்ம கற்றுக்கிற போது நம்ம லைஃப்பில் வந்து ஓகே, இதனால தான் இந்த பிரச்சனை, ஸோ நம்ம நம்ம வந்து இந்த மாதிரி நம்ம எந்தெந்த இடத்துல நம்ம ரொம்ப கான்ஷியஸாக இருக்கணும், நம்ம எங்கே உஷாராக இருக்கணும், like where we need to give us pause, நம்ம எங்கே வந்து ஸ்டார்ட் பண்ணோம், எது பண்ணணும் பண்ணக்கூடாது, அதெல்லாம் நிறைய புரிதல் வந்துச்சு. அதுக்கப்புறமா வந்து ஒரு மைண்டில் வந்து ஒரு ஃப்ரெஷ்னஸ், ஒரு மைண்டில் வந்து ஒரு ஒரு தெளிவான ஒரு இது, ஓகே இந்த டைம் இந்த பிரச்சனைகள் வரும், எப்படி தடுக்கலாம், இல்லை எப்படி அதை சமாளிக்கணும், தடுக்க முடியாது பட் எப்படி சமாளிக்கணும், மற்றவங்களோட ப்ராப்ளம்ஸ் கேட்கும் போது நம்மளை அதை எப்படி சொல்லணும், அவங்களுக்கு எப்படி ஒரு வழிகாட்டியாக இருக்கணும். இந்த கிளாஸில் வந்து ட்ரெயினர்ஸ் கொடுத்த ஒரு ட்ரெயினர்ஸ் வந்து எல்லா கொஸ்டின்ஸ் டவுட்ஸ்க்கெல்லாம் கிளாரிஃபிகேஷன் கொடுத்து ஒரு ஒரு விஷயத்தையும் வந்து இன் டெப்த் போய் ஒரு ஒரு ஜாதகத்தை வந்து அனாலிசிஸ் பண்ணி எப்படி எடுக்கணும், அதை வந்து எப்படி அனாலிசிஸ் பண்ணணும், அவங்களுக்கு எப்படி ஒரு எளி எளிமையான முறையில் எப்படி சொல்லணும், அவங்களுக்கு வந்து மனசு கஷ்டப்படாமல் எப்படி சொல்லணும், அவங்களுக்கு வந்து டைரெக்டாகவும் சொல்லணும், எப்படி வந்து நம்ம அவங்களுக்கு வந்து தெளிவாக சொல்லணும். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு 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 மைண்ட் வந்து நம்ம எப்படி மெடிடேஷன் பண்ணி எப்படி மைண்ட் ரிலாக்ஸாக வச்சுக்கோமோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இப்போ இருக்குது. ஸோ வந்து நம்ம வந்து அப்புறம் பெங்களூரில் வந்து நம்மளை வந்து எனக்கு கன்னடா தெரியும். ஸோ நம்ம வந்து கன்னடா தெரிஞ்சும் நம்ம ALP முறையில் வந்து எப்படி நம்ம அதை கன்வெர்ட் பண்ணி அவங்களுக்கும் சொல்லணும். அவங்க கன்னடா கர்நாடகாவில் இருக்கவங்களுக்கு பெரும்பாலும் ALP தெரியுமான்னு தெரியாது. பட் அவங்களுக்கு வந்து கரண்ட் சுச்சுவேஷன் அவங்களுக்கு எப்படி யாருன்னா கேட்கும் போது அவங்களுக்கு கரெக்டாக சொல்ல சொல்லக்கூடிய ஒரு ஒரு சுச்சுவேஷன் இருக்கேன் நான். ஸோ என்னோட நன்றிகள் சாருக்கும், pothuvudaimoorrthy சாருக்கும், என்னோட ட்ரெயினருக்கும், கோச் எல்லாருக்குமே, என்னோட ஹெல்ப் பண்ணவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு நன்றிகள். Thanks.